ஐயோ, இப்படி யாருக்குமே நடக்கக்கூடாது guys. Guys, welcome back to my channel guys. இப்போ என்னென்னா, நம்ம மகநதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா அம்மாவோட மேரேஜ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்பிருச்சு. அது என்னென்னு பார்க்கலாமா? ஓகே கைஸ், இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, மகநதியில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு நம்ம கிருஷ்ணா வந்துட்டு வெளியே அனுப்பணுன்ற ஒரு மோட்டிவ்லேயே இருக்கார். அவரோட மோட்டிவ் வந்துட்டு கெட்டதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தாத்தாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சித்தியும் கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்துட்டு அவர் சரி ஓகே நம்ம அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதனாலேயே வந்துட்டு சரி ஏதாவது பண்ணிவிட்டு அவன்கிட்ட பேசிட்டு அனுப்பலான்னு பார்த்தா அவன் பேசுகிறதுக்கும் வர மாட்டேங்கிறான், போகவே மாட்டேங்கிறான், இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான். அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னாலும் அவங்க அம்மா வந்துட்டு கேட்குற மாதிரி தெரியல. இல்லை தம்பி, நாங்கள் எங்கே போவோம், எங்களுக்கு வந்து எந்த வீடுமே இல்லை, எல்லாமே கடனில் இருக்குது, எங்கே போயிட்டு நாங்கள் என்ன தான் பண்ணுவோம், நீங்களே யோசிச்சு பாருங்கள். இங்கே விட்டுட்டா நாங்கள் எங்கே போகிறது? நீங்கள் வந்துட்டு அந்த சென்னையில் இன்னொரு வீடு வச்சுருக்கீங்களா, அதோட சாவி கொடுங்க, அங்கே போய் இருக்கோம் அப்படின்றாங்க. சம்மந்தமே இல்லாமல் அப்படி பேசுகிறாங்க. ஒரு மாதிரி கங்கா டக்குன்னு வந்து கோவப்பட்டாங்க. என்னடா இது, என்னங்க நீ செஞ்சு நினச்சிட்ருக்கீங்க, ஏதோ வந்து டூருக்கு வந்த மாதிரி வந்துட்டு அந்த சாவி கொடு இந்த சாவி கொடுன்னு கேட்டுட்ருக்கீங்க. நாங்கள் என்ன இங்கேயோ பர்மனெண்ட்டாக இருக்க போகிறோம்? நாங்கள் உடனே வந்துட்டு அந்த வீட்டுக்கு போக தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏன் உங்களுக்கு வந்து வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் சாவிலாம் தரணும்? இதெல்லாம் உங்களுக்கே வந்துட்டு அநியாயமாக தெரில. யாருங்க நீங்கள்? எங்கள் சொந்தக்காரங்களா? கொஞ்சமாவது யோசித்து பேசுங்க. இதை பற்றிலாம் தயவு செஞ்சு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. நீங்கள் இங்கேருந்து தயவு செஞ்சு கிளம்பிருங்க அப்படின்றாங்க. நம்ம காவேரியும் அதே மாதிரி சொல்கிறேன், ஒழுங்காக அமைதியாக போயிடுங்க, நான் உங்கள்கிட்ட ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் தேவையில்லாத வேலை எங்களுக்கு, இது விஜயோட வீடு, நான் எத்தனை தடவை தான் சொல்கிறது, உங்களுக்கு புரியவே புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. நம்ம சித்தப்பா அது உடனே வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கெல்லாம் தூக்கி வெளியே போட்டார். அப்புறமா பார்த்து நம்ம கிருஷ்ணாவை பிடிச்சி இழுக்கிறாரு, வெளியே தள்ளி விடுறாரு. உடனே அவங்க அம்மா உள்ளே வந்து அவரும் வந்து சித்தப்பா வந்து தள்ளி விட்றாங்க. உடனே சித்தி உள்ளே வந்து என்ன என் ஹஸ்பண்டே தள்ளி விட்றியான்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி கலவரமாக போயிட்டு இருந்துச்சு. கைஸ், நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விடாதீங்க கைஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் உள்ளே போந்து இதில் சித்தப்பா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க இல்லை தம்பி இதெல்லாம் இவர் பண்ணுறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு சாரதாமா நம்ம சித்தப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அதெல்லாம் தேவையில்லை, நம்ம பேசிக்கலாம் பொறுமையாக, நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம காவேரி வந்து இடையில வந்து போந்து சரி ஓகே பொறுமையாக இருமா, அவர் தான் பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து போலீஸுக்கு கால் பண்ணிட்டார். போலீஸ் வந்து உடனே வந்தோடனே நம்ம விஜய்கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே நம்ம தாத்தாவும் பாட்டியும் வந்துட்டு அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு இவன் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காரு, அவரை பற்றி என்னென்னு கேளுங்க. நம்ம கிருஷ்ணா கிட்ட கேட்குறாரு, என்னப்பா தேவையில்லாமல் வந்துட்டு யாரோ ஒரு வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து நீ இதெல்லாம் யோசிக்க மாட்டியா, எதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத ஒரு வேலை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு, இல்லைன்னா அவ்வளோதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே எடுத்து உன்னை ஏதாவது உன்னை வந்து கை காலை உடைக்கிற மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. என்னங்க நீங்கள் மிரட்டுறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க, எங்கள் வீட்டில் எல்லாமே ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா ஒரு அந்த நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான். கல்யாணம் ஆனது எல்லாமே சொல்கிறான், கத்தாரில் இருந்தது எல்லாமே சொல்லி போலீஸ்கிட்ட வந்து சொல்லி விலாவாரியாக சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ்காரர். இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்தால் ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, அவங்களுக்கு தான் மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ அவங்க தான் வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு முன்னுரிமை அவங்களுக்கு மட்டும்தான். அவங்க நினச்சா தான் அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. உடனே இவங்க நம்ம முத்துமலர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு நானும் தான் சார் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் தேனியில், நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்து காட்டுறாங்க. உடனே வந்துட்டு நம்ம விஜய்க்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது, என்னடா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன நடக்குதுன்னா, நம்ம சாரதா மாட்ட வந்து விஜய் கேட்குறாரு, அத்தை நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணீங்க, என்ன ஏது? அதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி தம்பி, அதெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி இருக்கோம். இப்போ வந்து எப்படி தம்பி, அதெல்லாம் ஊரை கூட்டு கல்யாணம் பண்ணோம், அவ்வளோதான் பண்ணுவோம். அப்போல்லாம் எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு, அதெல்லாம் எதுவுமே இல்லையே, என்ன பண்ணுறது எனக்கு புரியலையே தம்பி, அதெல்லாம் எனக்கு பண்ணாங்களா இல்லைன்னே தெரியலையே, இது இப்படி சொல்கிறீங்களா அத்தை, என்ன பண்ணுறதுனே தெரியலையே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. நம்ம போலீஸ்காரர் வந்து சொல்கிறாரு, மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குது, முத்துமலர் தான் வந்துட்டு ஒரிஜினல் ஒய்ஃபு, உங்களுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஷாக் ஆகிட்டாங்க எல்லாருமே, என்னடா இது புது ட்விஸ்ட்டாக இருக்குது, நாடகத்துலேயே வந்துட்டு இது ஒரு புது ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி எல்லாருமே அப்செட் ஆகிட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுதான் சர்ச்சில் வந்துட்டு கல்யாணம் ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணுற அந்த மாதிரி ஒரு ரிச்சுவல்ஸ் தான் நடந்துச்சு. இப்போ மட்டும்தான் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதெல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம சாரதாம்மா வந்து முழிக்கிறாங்க, என்னடா இது நான் பண்ணமா இல்லையா, என்ன ஏது அப்படின்ற மாதிரி முழிச்சிட்ருக்காங்க. நம்ம சந்தான ஐயா மேலே வந்து ரொம்ப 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 கோவத்தில் இருக்காங்க எல்லாருமே. இவர் வந்து இப்படி பண்ணிட்டு நம்மளை போயிட்டாரே, இவர் இப்படி பண்ணாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது, நம்ம விஜயோட அவங்க பாட்டிக்கிட்டேயும் அவமானப்பட்டிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியெல்லாம் ரொம்ப யோசிக்கிறாங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம காவேரிக்கு வந்துட்டு இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் செயலிழந்து போயிருக்காரு நம்ம விஜய். என்னடா இது இப்படிலாம் பண்ணிகிட்டே இருக்காங்களே, இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, இவ்வளோவையும் நான் காப்பாற்றவும் முடியல, வீட்டையும் காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். இதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன முடிவுனா, எப்படியாவது வந்துட்டு நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி வந்து வீட்டை வந்து வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லி ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கிருஷ்ணா பையன் வந்து எனக்கு ஒரு பங்குலாம் வேணாம், எனக்கு வந்து வீட்டில் வந்து ஆஃப் பங்கு வேணும், ஆஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கடன் இருக்குங்க, எவ்வளோ கடன் வந்து எங்கள் அப்பா வாங்கி வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. உங்களுக்காவது பரவாயில்ல, நகையை வந்து மீட்டேன்னு சொல்கிறீங்க, நீங்களாம் ஜாலியாக தான் இருக்கீங்க, ஆனால் நாங்கள் தான் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். அங்கே வீட்டுக்கு போனாலும் வந்துட்டு கடன்காரங்க தொல்லை தாங்கவே தாங்காது. அங்கே கத்தார்லேயும் எங்களுக்கு எந்த ஒரு வீடும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லிகிட்டு இருக்கீங்க கிளம்பு கிளம்புன்னு. எங்கே கிளம்புறதுங்க, நீங்களே சொல்லுங்கள், எங்கே போய் கிளம்புறது? வெளியே போனாலே கடன்காரன் தொல்லை தாங்காது. எங்களுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் வந்து இது மட்டும்தான், கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள் இதை வாங்காமல் வெளியே போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்துட்டு அடமண்ட்டாகவே இருக்கிறான் நம்ம கிருஷ்ணா. விஜய் வந்து சரி என்னடா பண்ணுறதுன்ற அவரோட கோவத்தெல்லாம் அப்படியே அமைதியாக கட்டுப்படுத்தி வச்சுட்டு அமைதியாக இருக்கார். சம்டைம்ஸ் காட்டிடுறாரு. இந்த ஒரு 2 நாளாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட கோவத்தை வந்து பார்த்துட்ருக்காரு நம்ம கிருஷ்ணா. நான் எக்ஸ்ட்ரீமாக ஒரு கோவம் வரும் விஜய்க்கு, அதை எப்போ வந்து பார்க்க போகிறாரு அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து காட்டிடுவார்.
அப்படி காட்டுவாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். யாருமே எதிர்பார்க்காத மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா சந்தான ஐயா இப்படி பண்ணுற ஒரு கேரக்டர் கிடையாது. ஆனால் இப்படி பண்ணியிருக்காருன்றது எல்லா ப்ரூஃபும் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்துட்டு அவருக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the ஸ்டோரியில் தான் என்னன்னு தெரியும். ஏன்னா சந்தான ஐயா மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மகாநதியில் வந்துட்டு அந்த சீரியல் கொஞ்சம் டவுனாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படியெல்லாம் வந்துட்டு யாருமே வந்துட்டு எந்த டைரக்டரும் வந்து யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். மேபி என்னோடய கருத்து படி பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபாக இருப்பாங்க அவங்க. அதை வந்துட்டு அப்படியே இவங்க வந்து ஸ்டிமுலேட் பண்ணி அவங்க பசங்கள்லாம் மாற்றி இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம முத்துமலரோட கேம் தான் நினைக்கிறேன் எல்லாமே. இதுக்கு இப்போ ஸ்கெட்சு போட்டு கொடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பசுபதி ஐயாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. வீக்காக ஃபேன்ஸ் இருந்தாலும் தெரிவிங்க காய்ஸ். நம்ம வீடியோஸை வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் டெய்லி அப்டேட் பண்ணுறது வந்துட்டு உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் தான் அப்டேட் பண்ணுவேன். அண்ட் வந்துட்டு இது என்னோடய கருத்துக்கள் தான் நான் தெரிவிக்கிறேன். நான் வந்துட்டு அப்ரப்டாக எல்லாமே வந்துட்டு அங்கேருந்து எடுத்து பேசலை. என்னோடய கருத்துக்கள் என்னவோ அதை மட்டும் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு பிளான் பண்ணி இவனை எப்படியாவது வந்துட்டு ஏதாவது பண்ணி ஒரு லாக் பண்ணணுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அடுத்து என்ன பண்ண போகிறாருன்னா விஜய் டாக்குமெண்ட்டில் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அப்போ தான் வந்துட்டு நம்ம கிருஷ்ணா பையன் மாட்டுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகும்போது தான் நம்ம கிருஷ்ணா பையன் கண்டிப்பாக மாட்டுவான். ஏன்னா எல்லாமே வந்துட்டு டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டாக இருக்க போது நம்ம பின்னாடி இருந்த பசுபதியும் வந்துட்டு முன்னாடி வந்து விஜய்கிட்ட வாங்கு வாங்குன்னு வாங்க போகிறாரு. கண்டிப்பாக இது நடக்கும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக காவேரிக்கு இந்த வீடு கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா காவேரி வந்துட்டு சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. காவேரி விஜயும் அந்த ஜோடியே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு ஜோடின்னு தான் சொல்லணும். நிவின் காவேரியோட காவேரி விஜய் ஜோடி தான் ரொம்ப வந்துட்டு அற்புதமாக இருக்குது. வீக்கா ஃபேன்ஸ்னு வந்துட்டு பெரிய ஒரு ஒரு பயங்கரமான ஒரு இது இருக்குது. வீக்கா அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு பயங்கரமான ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் யாராவது வீக்கா ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள் காய்ஸ். mahanadhi உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம காவேரிக்கு வந்து எப்போ வந்து வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீக்கிரமாக கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். நம்ம கங்காவும் யமுனாவும் பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக சைலண்ட் ஆகிட்டாங்க. யமுனாவோட கேரக்டர் பார்த்திங்கன்னா இன்னும் வரல. அடுத்து நிவின் உள்ளே வருவார்னு தான் நினைக்கிறேன். நிவினுக்கு என்ன வேலை, ஏதாவது வேலையா இல்லை வெளியே எங்கேயாவது ஷூட்டிங்க்கு போயிட்டாரா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிவின் இதுக்குள்ளே வராரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், பாய்.